வரவேற்கிறோம். தினசரி பன்னெண்டிலிருந்து பன்னெண்டரை மணிக்குள்ளாக டோக்கன் கொடுத்து உடனடியாக அந்த மதிய உணவு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு உதவிய அனைவரையும்
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மகிழ்ச்சி இன்னைக்கு எல்லா மக்களும் ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறார்கள். அதே போல் நம்முடைய திருச்சபையின் சார்பாகவும் தினமும் ஏழை மக்களுக்கு என் வேலை இன்னும் வரவில்லை சொல்லும்போது ஏற்ற வேளையிலே வேலை வந்தது. இந்த அருமையான நிகழ்வை தொடங்கி இருக்கிறோம். அநேகர் முன் வந்து கொடுக்கிறார்கள். ஒருவேளை இந்த கூட நம்முடைய காலை கம்யூனிசம் சொன்னால் ஒருத்தர் ஃபோன் பண்ணி
அருமைக்குரிய அண்ணாச்சி எஸ் டி கே ராஜன் அவர்கள் மற்றும் வருகை தருகின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
I propose this welcome address standing in privilege before a noble team for a noble cause.
உழைக்கிற மக்களும் உண்டு. உங்கள் யாவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இந்த அருமையான நிகழ்வுக்கு ஆரம்பமாக அருமையான ரெவரண்ட் ஆனந்தமணி அவர்கள் ஜெயிப்பார்கள்.
உணவில்லாதவர்களுக்கு எந்தவித கிரியைகளும் செய்ய முடியாது. ஆகவே உணவுதான் மனிதனுக்கு மிகவும் அவசியம் என்பதை அஹ், இறைவன் நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். அந்த இறைவனுடைய ஆணையை தலைமையில் ஏற்றுக்கொண்டு நம்முடைய செல்விந்துரை அவர்கள் இந்த புதுமையான ஒரு நிகழ்வை அஹ், தினந்தோறும் நூறு பேருக்கு உணவளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறது. மிகவும் பெருமை வாய்ந்த செயல். அவரை வாழ்த்துவது மிகவும் தகும். இதை டோனார்கள் அனைவருக்கும், அஹ், செல்விந்துரை உட்பட எல்லோருக்கும் இறைவனுடைய ஆசி முழுமையாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அஹ், இந்த இந்த உணவை பெறுகிறவர்கள் அஹ், இவர்களை வாழ்த்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உயிர் கொடுத்தவர்களுக்கு சமமானவர் சம சமமாக கருதப்படும். அஹ், அஹ், தந்தை உயிரை கொடுத்தார், தாய் உடலை கொடுத்தார், ஆசிரியர் நம்முடைய வாழ்க்கையை கொடுத்தார். இந்த இறைவன் எல்லோருக்கும் எல்லோரையும் கொடுக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த எல்லோருக்கும் எல்லாரும் கொடுக்கின்ற இந்த அஹ், ரெவரண்ட் அஹ், அஹ், செல்விந்துரை அவர்களை மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறோம். நாங்கள் இந்த அமைப்பின் சார்பாக கொஞ்ச காலம் இருக்கின்ற இந்த காலத்திலே இதை போன்ற செயல்களை எல்லாம் அஹ், செய்யும் பொழுது இதை நாங்கள் ஈடுபடுவது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஆணையாக நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த அடிப்படையிலே செல்விந்துரை அவர்களையும் அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த டோனார்ஸ்கள் எல்லாம் செய்கின்ற இந்த செயல்களை வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழைகளுக்கு தினசரி நூறு பேருக்குள்ள கொடுக்கக்கூடிய உணவு திட்டத்தை தொடங்கி வைக்கிறார்கள். தினசரி நூறு பேருக்கு கொடுக்கப்படும். முதலில் வந்தவர்களுக்கு முதலிலே, கூடுதலாக வந்தாலும் கொடுக்கப்படும். முதல்ல வந்தால் டோக்கன் கொடுத்துருவோம். அந்த டோக்கனை வாங்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கப்படும். தினசரி பன்னெண்டு டு பன்னெண்டரைக்குள்ள கொடுத்துருவோம். இன்னைக்கு நிகழ்ச்சி இருந்ததுனால லேட் ஆயிட்டு, மற்றபடி கரெக்டா பன்னெண்டு மணிக்கு இருந்து பன்னெண்டரைக்குள்ள நாங்கள் கொடுத்துருவோம். அதனால எல்லாரும் தைரியமா வந்து பன்னெண்டு டு பன்னெண்டரை வந்து வாங்கிடணும்.
டோக்கன் கொடுத்து எல்லாருக்கும் உண்டு. வரிசையா வந்து வாங்குங்க, சரியா? எல்லாருக்கும் இங்க இருக்கு. அதனால நீங்க முந்தி அடிக்க வேண்டாம், ஒவ்வொரு லைனா வாங்க போதும். தினசரி பன்னெண்டுல இருந்து பன்னெண்டரைக்குள்ள கொடுத்துருவோம். முதல்ல வந்தவங்களுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். டோக்கனை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி பாட்டில் எல்லாம் வழங்கப்படும். வாங்க, ரொம்ப சந்தோஷம். டெய்லி வந்துடலாமே, பன்னெண்டு மணிக்கெல்லாம் கொடுத்துருவோம். டெய்லி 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 பன்னெண்டு பன்னெண்டரைக்குள்ள கொடுத்துருவோம்.